நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் rishabam த்தில் இருக்கிறார். இந்த ராசிக்கு கணக்கெடுத்தீங்கன்னா 6ஆம் இடம், ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், பூராடம் 1 முதல் 4 பாதங்கள், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுர் ராசி. இந்த தனுர் ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். குரு 6இல் இருந்த போதிலும் அற்புதமான இடங்களை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை பார்த்து தொழிலை சரி பண்ணுறார், உத்தியோகத்தில் நல்லது நடக்க வைக்கிறார். பிரமாதம். குரு பார்க்க கோடி நன்மை. தொழிலில் எந்த ஒரு டென்ஷன் பரபரப்பு இருக்காது. தொழிலில் நல்ல ஒரு சம்பாத்தியம், கேட்குற இடத்துல கடன் கிடச்சி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெறப்போகிறீர்கள். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகலாமா தொழில் பண்ணலாமான்னு காத்துட்ருக்காமல் ஒரு ஜோசியரை பார்த்து அணுகி வேலைக்கு போகலான்னா வேலைக்கு போங்க. படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். அது எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலையே கிடைக்கும். உத்தியோகம் அப்படின்னும் போது தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தொழில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில் நீங்கள் இறங்கி செய்யலாம். அற்புதமாக பலனை தரும். 10ஆம் இடத்து அதிபதி 10இல் புதன் உச்ச நிலை பெறுகிறார், குரு பார்வை பெறுகிறார். சூப்பருங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்க, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த எழுத்துத்துறை, கணக்கியல் துறை, புள்ளியியல் துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், அச்சகத்துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்கள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலம். தொழிலில் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நேரம். பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். அற்புதமாக இருக்கும் அந்த காலகட்டம். தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பான நேரம். தொழிலில் கொடிகட்டி பறக்கணும். உத்தியோகத்தில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரம். நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். நிர்வாகத்தில் கூப்பிட்டு உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்கி கௌரவிப்பார்கள். அற்புதமான நேரம். அரசாங்கத்துக்காக சென்று நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை லோனுக்காக போகிறீங்க, கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இப்போ ஒரு சிலர் வந்து கோயிலில் ஒரு பொறுப்பில் இருப்பாங்க, சம்பளம் வாங்காத கௌரவ போஸ்டில் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போல்லாம் அருமையான காலகட்டம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நிலை. இது எல்லாத்தை விட சுக்கிரன் 11ல் 11 கூடிய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கார். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நேரம். உங்கள் காட்டில் மழை, கதவுகள் திறக்கப்பட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தக்கூடிய சூழல் இருக்குது. பாருங்கள், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, காது கொத்துறது, பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இப்படி சுப நிகழ்ச்சிகள் கலந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்குது. பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் இது. வருமானம் பெருகும். இப்போ கிணத்துல இருந்து நாலா பக்கமும் ஊற்று வர்ற மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலா பக்கமும் இருந்து வருமானம் வரும். சூப்பராக இருக்கும். மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள் கூட பாருங்கள். 7 குடையவன் 10ல் உச்சமடைஞ்சி குரு பார்வையில் இருக்கார். அப்போ மனைவி சார்ந்த, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக இருக்கும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வர்ற துட்டை என்ன பண்ணுவீங்க? சொத்து பத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, கார் வண்டின்னு ஏதாவது 2 வீலர் 4 வீலர் வாங்குவீங்க. எது இருந்தாலும் இப்போ வீடு வாங்குறீங்க ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு உங்கள் குறிக்கோள்னால் அதுக்குள்ளே பாருங்கள். இது என்னன்னா ராகு இப்போ 4ல் உட்காந்துங்கிறதால ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். 1 கோடி ரூபாய்க்கு வீடை வாங்கி வச்சிரும். அப்போ கடன் ரீபே பண்ணுறது கஷ்டமாயிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். இல்லை பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு வரலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க.
மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தை, அதாவது 10ஆம் இடத்தை பார்ப்பதால் 8ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ரசாயன துறையில் இருக்கிறவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பிள்ளை தகப்பனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி தகப்பனுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழியக்கூடிய காலம், லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலம், திரும்பிய திசையெல்லாம் வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட போகிறது. சுப செலவுகளே வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இல்லை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்க, இப்படி பல விஷயங்களில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. தனுர் ராசியில் பிறந்த அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.